சுகந்தன் முகுந்தனுக்கு பதவி கொடுக்கலன்னு சுகந்தன் வந்துட்டான் கேட்கறதுக்கு. டே தற்குறி பயலே, உன் ஜாதகத்தை இப்போ தான் புட்டு புட்டு வைக்கிறாங்க. எங்கேயும் ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு அப்பாவியே காலி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அரசியலில் பேசி குடி போதையில் காலி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அரசியல் மேடையில் அண்ணன் அன்புமணி அவர்களை எதிர்த்து பேசுறியா நீ? உன் ஜாதகத்தை டார் டாராக கீச்சிடுவாங்கடா, ஓடி ஒளிஞ்சுக்கடா. நீ வந்து அன்புமணி அண்ணனை வந்து தப்பாக பேசுகிற வேலை மட்டும் வச்சுக்காத. நீ உன் தம்பிலாம் நீங்கள் என்ன பெரிய வெண்ணைங்களாடா? நீங்கள் வந்த உடனே உங்களை நாங்கள் ஆதரிக்கணுமாடா? ஏண்டா நீங்கள் அரசியலுக்கு வந்தால் உங்களை உங்களுக்கு இளைஞரணி செயலாளரை உன் அண்ணன் உன் தம்பிக்கு பதவி கொடுத்துட்டா அவனை வந்து வாழ்க வாழ்க நாங்கள் சொல்லணுமா? நான் எங்களை எனக்கு தலையெழுத்தாடா? அதுக்குண்டான தலைவன் சரியான தலைவன் வந்தால் தான்டா எல்லாமே வந்து வாழ்கன்னு சொல்லுவான். அன்பு ராமதாஸ் கை காட்டிட்டு இருந்தால் யாருக்கு கொண்டாலும் ஒரு முட்டாளை கை காட்டு வர அந்த முட்டாளுக்காக நாங்கள் கோஷம் போட முடியுமாடா? உன் தம்பிக்கு சப்போர்ட்டு நீ நீ என்ன பெரிய வெண்ணையா? நீ நீ சொன்ன நாங்கள் கேட்கணுமா? நீ டேய், நீயும் உன் தம்பியும் விழுப்புரத்தை தாண்டி எவனு தெரியுமாடா? தைலாபுரம் தோட்டத்தை தாண்டி உங்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எவனுடா தெரியும்? எத்தனை போராட்டம் நீ நடத்துறீங்க? ஏண்டா ராமதாஸ் தயவில் ஏதோ ஒரு பதவிக்கு வந்துட்டு இன்றைக்கி அன்புமணி அண்ணனை வந்து எதிர்த்து பேசி த அவருக்கு வந்த தக்காளி சட்னி எங்களுக்கு வந்த ரத்தமான. ஆமாண்டா, அவருக்கு வந்த தக்காளி சட்னி தான். ஆமாம், உங்களுக்கு வந்தால் ரத்தம் ரத்தம் தானே வரும். உண்மையாக உங்களுக்கு ரத்தம் தானே வரும். இனிமேல் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு மாவனங்களை உங்களுக்கு வந்து ரத்தம் தான் வரும். நீங்கள் இந்த கட்சிக்கு என்ன கீச்சிட்டிங்க? உங்களுக்கு வந்து நாங்கள் சாதாரண தொண்டனுக்கு வந்து உங்களுக்கு கோஷம் போடணும். உங்கள் அம்மா, நீ, உன் தம்பி, நீங்கள் என்ன அப்படியே பிடுங்கிட்டி தள்ளி பிடுங்கி தள்ளிட்டீங்களே இந்த கட்சிக்கு? நாங்கள் உங்களுக்கு கோஷம் போட்டு உங்கள் பின்னால் வரணும். எங்கள் தலைவன் அன்புமணி தான்டா. நீ எத்தனை கூட்டம் போட்டு உன் குடும்பமே ஒப்பாரி வச்சாலும் சரி, உங்கள் பாட்டனை சேர்த்துக்கிட்டு நீங்கள் ஊர் ஊராக போய் ஒப்பாரி வச்சாலும் உங்கள் பப்பு இனிமேல் வேகாது. சரிதானா? உங்களை சுற்றி இருக்கிற அல்லகை பசங்க உங்ககிட்ட பிடுங்கி தூண்டுறதுக்காக உங்களை வச்சு வித்தை குரலி வித்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது தெரியாமல் நீங்கள் வந்து மேடை போட்டு உங்களால் வந்து இந்த சேலம் மாவட்டம், அந்த பக்கத்தில் விழுப்புரம் மாவட்டம், இந்த மாதிரி ஏரியாவை தான் போகணும். இந்த திருவண்ணாமலை மாவட்டம்லாம் காலே வைக்க முடியாது. கா காலை வச்சுங்க அப்புறம் வந்து பாட்டாளி மகன் எல்லாம் வந்து செருப்பை கையில் எடுத்துக்குவாங்க உங்களை. நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் தருதலை பசங்களா. பொதுக்குழு கூட்டம்னா வந்து நீ கட்சியை ஆயிரம் உங்கள் கட்சிக்கு பேரை வச்சுக்க, ஆயிரம் தொண்டனை சேர்த்துக்க, ஆயிரம் தீர்மானத்தை போட்டுக்க, எதனா பேசிட்டு போ. அன்புமணி, சௌமியா அன்புமணி இவங்களை பற்றி பேசுறது வேடா உங்களுக்கு தொழில். மானம் ஈனம் சூடு சொரண இல்லைடா. சோறு சோறு தான்டா திங்குறீங்க. ஏண்டா படுத்துக்கிட்டு மேலே காரி தூப்புனா எவன் மேலே வீயும்? உங்கள் மேலே தான்டா வீயும். அந்த மாதிரி தான்டா. ம் ஏன் நீங்கள் இந்த பாமக கட்சிக்காக என்ன துரும்ப கிள்ளி போட்டீங்க? நீங்கள் சொல்லு. உன் உங்கள் அம்மா, உன் தம்பி, நீ நீங்களாம் வந்து இந்த பாமக வளர்ச்சிக்கு என்ன துரும்ப கிள்ளி போட்டீங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன். ராமதாஸோட தயவில் விதவிதமான காரில், விதவிதமான ஹோட்டலுக்கு, விதவிதமாக டூர் போய் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க.